இருக்கும். ஒரு சில கிருத்திகை நட்சத்திரம் ஒரு மாதம் 2 மாதம் வரும், உடனே அவங்க நகையை பிரிக்கிறது இதெல்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் மிகப்பெரிய. அப்போ கண்ணுக்கு தெரியாதவர் சொல்லுவாங்க, என்னமாங்க இறந்துங்க உடம்பே சரியில்லைங்க, டாக்டர்கிட்ட போய் பார்க்குறேன், டாக்டர் எந்த தோஷம் நல்லா இருக்குங்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்லுவாங்க மன ரீதியாக பாதிச்சிடும். அந்த பிரேத தோஷம் இருக்கு இல்லையா, சந்திரன்னா உடல், உடல் தான் பிரேதம்னு சொல்லுவோம். நிறைய மனநிலைமை இந்த மாதிரி பாதிக்குது, நிறைய டிப்ரெஷன் வருது அப்படின்னா இறந்தவங்க சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அப்போ இந்த தோஷங்கள் வரவதுக்கு இத்தனை வழிவகை இருக்குது. மனசு பாதிக்கும், உடலை பாதிக்கும், டிப்ரெஷன் ஆயிடுது. அடுத்து தாயுடன் கருத்து வேறுபாடு வந்துக்கிட்டே இருக்கும்னா தன் சந்திரன் பயணங்கள் ட்ராவல் பண்ணும்போது தொந்தரவு வந்துட்டு இருக்கும். இதெல்லாம் இந்த பிரேத தோஷத்துக்கு உண்டான வகைகள். இதில் ஒரு சில இது வகைகள் இருக்குது. யார் மூலம் வந்தது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது பிரசன்னம் ஜாதக ரீதியாக கண்டுபிடிப்போம். ஜாதக ரீதியாக உங்கள் இதில் உங்கள் குடும்பத்தில் சூசைட் பண்ணவங்க இருக்காங்க, விபத்தில் இறந்தவங்க இருக்காங்க, சரியாக சீர் இது செய்யாமல் இருக்கீங்கன்னு சொல்லிடலாம். அதே இது பிரசனம், சோழி பிரசனம் பார்க்கும்போது தான் தெரியும். மாந்தி பிரேத சாபத்தை சுட்டி காட்டுவதில் வல்லவராக இருக்காங்க. நாலாம் ஜாதகத்தில் இல்லை சோழி பிரசனத்தை நாலாம் அதிபதி பாதகாதிபதியோட சம்மந்தப்பட்டு மாந்தி இல்லை லக்னத்தில் மாந்தியோ கேதுவோ சம்மந்தப்படும் பிரேத தோஷம் உண்டு.